நிறைய வந்து விரயத்தை கொடுப்பார். அதாவது விரயம் கொடுத்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும், அதாவது இவ்வளவு நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கக்கூடிய ஆண்டா பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு இருக்குது. அதாவது நிறைய பயணங்கள் மேற்கொள்வீர்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கெலாம் வந்து நான் போகணும், ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், ஊருக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு ஊருக்கு போகிற சந்தர்ப்பமே கிடைக்கல. அதே மாதிரி நான் ஃபாரின் ட்ரிப் போகணும், இல்லை ஃபாரினுக்கு வந்து வேலைக்காக போகணும், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஏங்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஏங்கிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நீங்கள் நினச்ச காரியம் வந்து கை கூட போகுது. அதாவது சொல்லப்போனால் வந்து ஃபாரின் வேலைக்கு போகணும்னு நினச்சவங்களுக்குலாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீடு தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பயணம், வேலை விஷயமா சுற்றுறது, இதுக்கு சுற்றுறது, அது சுற்றுறது, பயணம் இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் வந்து இந்த ஆன்மீக பயணம் போகணும்னு நினச்சிருப்பீங்க, அது வந்து ஏதோ ஒரு விஷயத்தினால வந்து தடங்கலாகிட்டே இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் கோயிலாக சுத்த போறீங்கன்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்கள்.